இன்றைக்கி டேஸ்டியான மிளகா கிள்ளி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பருப்பு கழுவி எடுத்திருக்கேன். அதில் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், பூண்டு ஒரு நாலு பல், பெரிய வெங்காயம் ரெண்டு, மீடியம் சைஸ் தக்காளி ஒரு அஞ்சு, காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய், ஒரு கைப்பிடி மல்லித்தழை, புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பருப்பு வேகிற அளவுக்கு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு வெந்துருச்சு, கடைஞ்சிட்டு தாளிச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிச்சு. தட்டி வச்ச வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். குழம்பு கொதிச்சிச்சு, தாளிச்சிக்கலாம். கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சிச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு சுட சுட சாதம், மிளகா கிள்ளி சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல். டேஸ்டான மிளகா கிள்ளி சாம்பார் ரெடி. எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.